செய்தியை நாம் பைஹக்கிலே பார்க்கிறோம். இதை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்யக்கூடிய ஒரு செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லிஹாமிலில் குர்ஆன், குர்ஆனை சுமக்கக்கூடியவர் அவர் என்ன செய்கிறார்? அவர் ஹலாலை, allah எவற்றை ஹலாலாக்கினானோ அவற்றை அவர் ஹலாலா ஹலாலாக ஆக்கிக் கொள்கிறார் தனது வாழ்க்கையில். allah எவற்றை ஹராமாக்கி ஹராமாக்கினானோ அவற்றை தனது வாழ்விலே அவர் ஹராமாக்கிக் கொள்கிறார். இப்படி குர்ஆனை சுமந்த ஒரு ஹாஃபில் அவர் தனது குடும்ப உறவினர்களில் பத்து பேருக்கு அவர் ஷஃபாஅத் செய்வார், அதன் மூலம் அவர்களுக்கு சுவர்க்கம் கடமையாகிவிடும் என்ற ஒரு செய்தி இருக்கிறது. இந்த செய்தியை பொறுத்தவரையில் இது ஒரு பலவீனமான ஒரு வைஃபான செய்தியாகும். இதை ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதை ஒரு பலவீனமான படுத்துகிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, குர்ஆனை சுமந்தவர்களுக்கு நிறைய சிறப்பு இருக்கிறது. குர்ஆனை மனனம் செய்தவர்கள் அவர்களுக்கு நிறைய சிறப்பு இருக்கிறது. குர்ஆன் உடையவர்களுக்கே நிறைய சிறப்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் கூறியிருக்கிறார்கள். குர்ஆன் உடையவர்கள் நாளை மறுமையிலே அவருடைய பதவிகள், அந்தஸ்துகள், அவர்கள் குர்ஆனை ஓதி அவர்கள் இறுதியாக நிறுத்துகின்ற வசனத்திலே தான் அவர்களுடைய பதவி, அந்த அளவு பதவிகள் உயர்ந்து கொண்டே செல்லும் என்று ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள் இருக்கின்றன. எனவே அவர்களுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கிறது. ஆனால் ஷஃபாத் சம்பந்தமாக வரக்கூடிய இந்த செய்திகள் பலவீனமானவைகள். குர்ஆனை மனனம் செய்த ஒருவர் தனது நெருங்கிய உறவினர்களுக்கு ஷஃபாத் செய்ய முடியும் என்று வரக்கூடிய செய்திகள் பலவீனமானவைகள் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போன்று